அனைவருக்கும் வணக்கம். இது சாரதி லா ஸ்டடீஸ். ஏஜென்சியில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட் தான் இந்த termination. Mode of termination of agency, முகவரியத்தை முடிவுக்கு கொண்டு வருதல். அதாவதுங்க, ஒரு தொடக்கம்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பேசிஸில் வரக்கூடிய கான்செப்ட் தான் இந்த டெர்மினேஷன். அது எந்த கான்செப்டானா இருக்கட்டும், ஒரு கான்ட்ராக்டை நீங்கள் போடுறீங்கன்னா அந்த கான்ட்ராக்டோடைய முடிவு தேதி கண்டிப்பாக குறிக்கப்பட்டிருக்கும் அந்த பேப்பர்ஸ்லேயே. ஸோ அந்த மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸை பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸே டெர்மினேட் ஆகுதுன்னா அதுவும் ஒரு வகையான முடிவுக்கு வருது தான். தொடக்கம்னு இருந்துச்சுன்னா முடிவு அப்படின்ற கான்செப்டில் வருது தான் அது. அந்த அடிப்படையில் செக்ஷன் 201லேருந்து 208 வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்கிறது தான் இந்த டெர்மினேஷன். அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மோட் ஆஃப் டெர்மினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது சிம்பிளாக இப்படி யோசிங்களேன். ஒரு ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், அந்த ஷாப்பை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். இதில் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸ்ன்னு வச்சுப்போமே. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதை தான் நீங்கள் இங்கே பண்ண போகிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இதை மட்டும் திங்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக எளிமையான ஆன்சர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று ஃபார் கான்ட்ராக்ட் டெர்மினேஷனில் மொதல் வகையில் வர்றது பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை நீங்கள் முடிச்சிக்கலாம். அதாவது கான்ட்ராக்டுடைய டைம் லேப்ஸ் ஆகுது, இல்லை கான்ட்ராக்ட் வழியாகவே முடிச்சிக்கலாம். ஒரு கான்ட்ராக்டை நீங்கள் தொடங்குனீங்க, அதே ஒரு இன்னொரு கான்ட்ராக்டில் நீங்கள் இந்த பிஸ்னஸை இல்லை இந்த முகவரியத்தை இந்த ஏஜென்சியை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் உங்களால் எழுத முடியாதுன்றதை நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. சரி, செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார் இல்லீகல் ஆக்ஷன். பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா டெர்மினேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, ஆனால் ஏஜென்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரடு பிடிக்கிறாரு. இல்லைன்னா ஏஜென்சி பார்த்தீங்கன்னா டெர்மினேட் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரடு பிடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் வாய் வழியாக அதை ஓரலாக சண்டை போடுறதை விட லீகல் ஆக்ஷன் மூலியமாக நம்ம அதை டெர்மினேட் பண்ணிக்கலாம். பை the court order மூலியமாக நம்ம டெர்மினேஷன் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு சூட் ஒன்று ஃபைல் பண்ணி எங்களுக்குள்ள இந்த மாதிரியான பரிவர்த்தனைகள் இருந்தது, அந்த பரிவர்த்தனைகள் இப்போ சரிவர நடக்கலை, அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய ஏஜென்சின்ற கான்ட்ராக்டை நாங்கள் டெர்மினேட் பண்ணிக்க ஆசைப்படுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூட் ஒன்று ஃபைல் பண்ணி பை கோர்ட் வழியாக நம்ம டெர்மினேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது revoke by principal, revocation by principal. Principal வந்து தன்னுடைய அந்த கான்ட்ராக்டை திரும்ப பெற்றுக்கொள்கிறார், தான் கொடுத்த கான்ட்ராக்டை திரும்ப பெற்றுக்கொள்கிறார் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இந்த ரீவோகேஷன் பை பிரின்சிபல். ரீவோக்குன்னு சொல்லுவாங்க, திரும்ப பெறுதல்னு அர்த்தம். அதே மாதிரி தான் ஏஜென்ட்டுக்கும் இவருக்கு என்னெல்லாம் உரிமைகள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கோ அதே அளவு உரிமை ஏஜென்ட்டுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இவரும் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், அந்த அக்ரிமெண்ட்டை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம்.
கான்செப்ட் புரிஞ்சிச்சிங்களா? Then next பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆஃப் கான்ட்ராக்ட். கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அதோடைய டேட் வந்து லேப்ஸ் ஆகி போச்சு. டேட் அண்ட் டைம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டுடைய இது லேப்ஸ் ஆகி போச்சு. ஸோ அதை கண்டினியூ பண்ணணும். கண்டினியூ பண்ணாமல் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெர்மினேட் ஆகிடும், வேலை முடிஞ்சு போச்சு. டெத் ஆர் இன்சானிட்டி, ஒன்று இறந்துடணும். யார் இறந்துடணும்? பிரின்சிபலாவது இறக்கணும், அப்படி இல்லைன்னா ஏஜென்ட்டாவது இறக்கணும். ஸோ ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் இறந்துட்டால் கண்டிப்பாக இந்த கான்ட்ராக்ட், இந்த ஏஜென்சி என்ற கான்செப்ட் வந்து டெர்மினேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்சானிட்டின்ற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா பித்து நிலை பிடிச்சவங்க ஒரு மாதிரி மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. அவர்களுடைய வேலை அவர்களாலே சரியாக செய்ய முடியாத சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய நபர்கள், அவர்களை தான் பார்த்தீங்கன்னா இன்சானிட்டி பர்சன் சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி நபர்களால் கான்ட்ராக்டில் சைன் கூட போட முடியாதுன்னு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் மிக தெளிவாக சொல்லிச்சு. ஸோ கண்டிப்பாக அவங்களால இந்த ஏஜென்சியை தொடர முடியாது. பிரின்சிபலுக்கும் ஏஜென்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு சரியாக வராது. ஆட்டோமேட்டிக்காக அந்த கான்ட்ராக்டு வாய்டா மாறிடும்னு கூட சொல்லலாம். தெளிவான வார்த்தை வாய்டா மாறிடும்னு நோட் பண்ணிக்கிங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில். எனி வைலேஷன், எதை வைலேட் பண்ணுறாங்க? அவங்க போடப்பட்ட அந்த கான்ட்ராக்டை வைலேட் பண்ணிடுறாங்க. இந்த செயலை செய்யாதே என்று சொல்லப்பட்டிருக்கும் அந்த ஆர்டிக்கலை செஞ்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெர்மினேஷனுக்கு கொண்டு வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா டெர்மினேஷனுக்கு உண்டான கான்செப்ட். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க principal become an alien. Principal பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய பிரஜையாக இருப்பார், ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டுடைய பிரஜையாக இருப்பார். சடனாக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த கான்செப்ட் ட்ராவல் ஆகிட்டு இருக்க பட்சத்தில் சடனாக இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு போர் வந்துடுதுன்னு வச்சுப்போமே. ஸோ போர் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த கான்ட்ராக்ட் முடிவுக்கு வந்துவிடும். ஸோ இதை தான் நீங்கள் எலாபரேட்டாக எழுத போகிறீங்க. பிக் கொஸ்டின்ஸில் கேட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் 5-4 பக்கமாவது எழுதி ஆகணும். அதுக்கு நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணி ஆகணும். இதற்கு இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணலாம், இன்சானிட்டிக்கு இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணலாம், ரிவோக் பண்ணுறதுக்கு ஃப்ரேம் பண்ணலாம், இல்லீகல் ஆக்ஷனுக்கு ஃப்ரேம் பண்ணலாம். இந்த மாதிரி உதாரணங்கள் என்று சொல்லப்படுகின்றது எடுத்துக்காட்டுகள், இல்லுஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணால் மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டாக இருந்தாலும் சரி, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் ஏஜென்சி, அதாவது முதல்ல வரக்கூடிய கான்ட்ராக்ட் ஒன்றா இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணாமல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை முடிக்கவே முடியாது. முடித்தாலும் அது நல்லா இருக்காது. அதன் பிறகு ஒரு 2 கேஸ் ஸ்டடி எழுதிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நான் நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் முகவரியை எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் குழுவில் இணைச்சிடுறேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும் மற்றும் உங்களுடைய சந்தேகங்களை தீர்க்கக்கூடிய வகையில் இந்த குழு இருக்கும்னு நம்புகிறேன் நான். நீங்கள் இணைவீங்க என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.